வீட்டில் நான்கு விஷயங்களை கவனிக்காமல் விட்டால் அதுவே உங்களை ஏழையாக்கிவிடும். எழுந்ததும் தெரியாமல் கூட பார்த்துடாதீங்க. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்நோக்கும் மிக முக்கியமான நேரம் காலை. நாம் கண் விழிக்கும் அந்த சில நிமிடங்கள் ஒரு நாள் முழுவதையும் தீர்மானிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவை. அந்த நேரத்தில் நாம் என்ன பார்க்கிறோம், எப்படி உணர்கிறோம் என்பதுதான் நம் மனநிலையை வடிவமைக்கும். இந்த மனநிலை நம் செயல்களில், முடிவுகளில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதனை அடிப்படையாக கொண்டே நம் முன்னோர்கள் சில விஷயங்களை காலை நேரத்தில் பார்க்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு பின்னே மனதிற்கு உண்டாகும் மனச்சோர்வு, நம்பிக்கையின்மை மற்றும் செயல்திறன் குறைபாடு போன்ற யதார்த்த காரணங்கள் இருக்கின்றன. அந்த நான்கு விஷயங்கள் என்ன, ஏன் அவற்றை காலை நேரத்தில் பார்க்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது என்பதை பற்றி இப்பொழுது தெரிந்து கொள்வோம். காலை எழுந்ததும் கழுவப்படாத பாத்திரங்களை பார்க்கும்போது மனதில் ஒரு சோர்வு மற்றும் எதிர்மறை எண்ணம் தோன்றும். இதுவே அன்றைய நாளை சுறுசுறுப்பு இல்லாமல் ஆக்கிவிடும். இதனால் வீட்டில் உள்ளவர்களிடம் நிம்மதியுடன் சந்தோஷமாக இருக்க முடியாது. இதுவே நாளடைவில் பண இழப்பு, வீட்டில் கலக்கம் போன்றவற்றை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. இவை கட்டுப்பாடற்ற நிலையை நினைவூட்டுவதால் ஒரு வகை மனச்சோர்வை ஏற்படுத்துகிறது. நம் வீட்டில் ஓடாமல் நிற்கும் கடிகாரம் இருக்கவே கூடாது. இதை காலை பார்த்தால் நல்லதல்ல, வெற்றியை தடுக்கக்கூடும், வாழ்க்கை முன்னேற்றம் இல்லாமல் போகும். இவை மனதில் தாமதம், தடைகள் போன்ற எண்ணங்களை விதைத்து விடலாம். காலத்தின் மதிப்பை மறக்கும் மனநிலையை வளர்க்கும். கண்ணாடி என்பது நம் பிரதிபலிப்பை தருவது. ஆனால் அது தெளிவாக இல்லாமல் பழுப்பாகிவிட்டால் அல்லது உடைந்து விட்டால் நம் பார்வையும் எண்ணங்களும் குழப்பமடைவதற்கான அறிகுறியாக இது பார்க்கப்படுகிறது. உடைந்த கண்ணாடியை வீட்டில் வைக்காதீங்க. இது எதிர்மறையான ஆற்றல், சிக்கல்கள், நோய்கள் வரலாம். தெளிவற்ற கண்ணாடி மனதிலும் தெளிவற்ற நிலையை உருவாக்கலாம். இது கவனச்சிதறலையும் சுய நம்பிக்கையின்மையையும் ஏற்படுத்தலாம். சிலர் எழுந்தவுடன் கண்ணாடி பார்த்து முகத்தை கவனிப்பது வழக்கமாக இருக்கிறது. உடனடி சோர்வு, செயலிழப்பு ஏற்படும். தூக்கத்திலிருந்து வெளியே வந்த உடலை நேரில் பார்ப்பது தன்னம்பிக்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். குறிப்பாக மனம் தெளிவடையாத நேரத்தில். இவை அனைத்தும் அறிவியல் ஆதாரம் இல்லாத தனிப்பட்ட நம்பிக்கைகளாக இருந்தாலும் மனநிலையை அமைதியாக வைத்திருக்க சில நேரங்களில் இவை உதவி அளிக்கக்கூடியது. முக்கியமாக நம் மனதின் நிலை எப்படி இருந்தால் நாம் ஒரே நேரத்தில் உற்சாகமாகவும் செயல்திறனோடும் செயல்பட முடியும் என்பதை இது உணர்த்துகிறது. அதனால் காலை நேரத்தை மென்மையாக, அமைதியாக, உங்களை உன்னதமாக உருவாக்கும் செயல்கள் மூலம் ஆரம்பிக்க முயற்சியுங்கள்.